வந்திருக்கின்ற அவரது கணவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அவர்கள் தேர்தல் பரப்புரையை செய்வார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமையையும் அவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரத்தையும் உங்களுக்கு விளக்கி சொல்லி, இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே அதிக அளவு எம்பிக்களை கொடுத்தால் பாரத பிரதமருக்கு எவ்வளவு பேருதவியாக இருக்கும் என்பதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறார். நடிகை namitha அவர்களை 2 நிமிடம் பேச அழைக்கிறேன்.
நம்ம பாஜக மீன் அவர்களுக்காக 39,000 கோடி கொடுத்திருக்காங்க பாஜக. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க, எல்லாருக்கும் பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வேட்பாளர் ஸ்ரீ paul kanagaraj பத்தி பேசணும்னா நல்லா படிச்சவர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சவர், சட்டம் படிச்சவர், உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுவர், உங்களுக்காக ஒருவர், உங்களின் ஒருவர். பார் கவுன்சில் அசோசியேஷன்ல ஒரு வாட்டி கிடையாது, 4 தடவை தலைவரா இருந்திருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சிருக்காரு. நீங்க தைரியமா நம்பி ஸ்ரீ பால் கனகராஜனுக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் எப்பவும் 24 மணி நேரம் பாதுகாப்பா இருக்காரு. தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் ஆர்எம்ஏ அண்ணன் paul kanagaraj அவர்களை
இங்கே பேசுறோம். ஆமா.
கண்டிப்பா யாரு யாரு நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நல்லா வேலை பண்ண போற அவரெல்லாம் namitha அங்கே இருக்க போற, அது கேள்வியே கேட்க தேவையில்லை. ஆமா, கண்டிப்பா போக போறேன். சரி.
அவர்கிட்ட யாரும் பாப்புலர் பர்சன் இல்லை, bjp கிட்ட நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவர் bjp எல்லாம் bjp கட்சிக்காக வேட்பாளருக்காக எல்லாம் ஹெல்ப் பண்ண போகிறார். Why not? Simple. Okay, நன்றி.
சூப்பர் ஸ்டார் நடிகையுமான அருமை சகோதரி நடிகை namitha அவர்கள் உங்களிடையே நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆர்.சி. paul kanagaraj அவர்களுக்கு தாமரை பூ சின்னத்திற்கு வாக்குகளை வேண்டி உங்களிடையே வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியோர்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் ஆர்.சி. paul kanagaraj அவர்களை நம்முடைய தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான நடிகை namitha அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆர்.சி. paul kanagaraj அவர்களை ஆதரித்து உங்களிடையே தாமரை பூ சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறவாதீர்கள் தாய்மார்களே, பெரியோர்களே, சூப்பர் ஸ்டார் நடிகையும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான அருமை சகோதரியார்.